அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் பார்க்கும் பொழுது நவம்பர் மாதம் பிறக்க இருக்கிறது. நவம்பர் மாதம் பிறப்பதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, இந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, ஆரோக்கியம், பொருளாதாரம், கல்வி இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சிந்தித்து செயலாற்றக்கூடிய நேரத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையுடன் எல்லா விஷயத்திலையுமே அணுக வேண்டியது அவசியங்க. அதே நேரம் சில பல விஷயங்கள்ல ஏற்பட்டிருந்த காரிய தடைகள், தாமதங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். திருமண சுபகாரியங்கள் முழுமையாக நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சுபகாரிய தடைகள் விலகவும் ஆரம்பிக்குங்க. குடும்பத்தில் இருந்த சில பல விஷயங்கள்ல ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் அனைத்துமே ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்கிறது. அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. கிரகங்கள் ஓரளவுக்கு சாதகமான நிலையில இருக்கிறதுனால பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க செய்யுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்கிறது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடனை தீர்ப்பதற்கான சிந்தனைகளும் உருவாகலாம். அது தொடர்பான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நாள்பட்ட நோய்கள் தீரும் யோகம் இருக்க பெறுகிறது. அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாகவே இந்த காலம் தங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாவது இடத்துக்கு அதிபதியான சூரியன் ஐந்தாம் இடத்திலேயே வலுவாக இருக்கார். இளைஞர்களுக்கு உயர்ந்த சிந்தனைகள் உண்டாகும். எதிர்கால அமைப்பில் எந்த நிலையில இருக்க வேண்டும், என்ன வேலை செய்ய வேண்டும், என்ன தொழில் செய்ய வேண்டும் என்பது போன்ற அனைத்து லட்சியங்களும் செயல்படக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். வயதிற்கு ஏற்றாற் போல அனைத்து விதமான நல்ல பலன்களும் தங்களுக்கு கிடைக்கும். பாக்கியதிபதி பாக்கியத்தை பார்க்கிறார். அதனால கடந்த காலங்களில் பாக்கியங்கள் எதுவும் கிடைக்காதவர்களுக்கு நிறைவான நல்ல பாக்கியங்கள் கிடைப்பதற்கு உண்டான அற்புதமான காலகட்டம், அற்புதமான மாற்றம்.
இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக மூணு, நான்கு, ஐந்து, ஆறாவது இடங்கள்ல நல்ல நிலைமைகள்ல கிரகங்கள் இருக்கிறது. தங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏழரை சனியால் தங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. நிறைய பண வரவுகள் உண்டாகும். விரய சனியாக இருக்கிறதுனால நல்ல செலவுகளை செய்தாலும் அதற்கு ஏற்ப வருமானங்களும் தங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல ஐந்தாவது அதிபதியான சூரியன் இந்த காலம் முழுவதும் ஐந்தாவது இடத்துல இருப்பது அற்புதமான யோகத்தை கொடுக்கும். ராசிநாதன் ஆறாவது இடத்துல இருக்கிறது எதிர்ப்புகள் அனைத்தையும் விலக செய்யும். வேலை மாற்றத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை மாற்றம் உண்டாகும். வேலை இழப்பால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை அமைப்புகள் ஏற்படலாம். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய கடன்களை அடைப்பதற்கு குறைந்த வட்டியில புதிய கடன் வாங்குறது, வீட்டு கடன், வாகன கடன் போன்ற நல்ல கடன்களை வாங்குறது யோகம் இருக்கப்பெறுகிறது. பெரிய சோதனைகள், பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னாலும் அச்சப்பட தேவையும் இல்லை. பெண்களுக்கு நன்மைகள் அதீதமாக பெறக்கூடிய யோகம் இருக்கு. மாமியார் மாமனாரிடம் மனசங்கடம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வீட்டு வேலை, அலுவலக வேலை அப்படின்னு இரட்டை சூழல்ல இருக்கும் பெண்களுக்கு மற்றவர்கள் தங்களை புரிந்து கொள்ளும் சூழல் உண்டாகலாம். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் விலகும். தூரத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் தொடர்பான சிந்தனைகள், மன வருத்தங்கள் எல்லாமே பரிபூரணமாக நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்துல பல்வேறு வகைகள்ல சாதகமான நிலைகளும் தங்களுக்கு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்துல பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல விபரீத ராஜயோக அடிப்படையில சில நல்ல பலன்கள் தங்களுக்கு நடைபெறும். தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்துல உயர்வு, கடன் சுமை குறையிறது போன்றவை ஏற்படும். சென்ற சென்ற காலகட்டத்துல நடைபெறாத சில காரியங்கள் தற்போது நடைபெற்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பஞ்சமஸ்தானாதிபதி சூரியன் பஞ்சமஸ்தானத்திலேயே பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால தேக்க நிலையும் மாறலாம், தெளிவு பிறக்கலாம், ஊக்கமும் உற்சாகமும் அதிகரித்து உடனுக்குடன் காரியங்களை செய்து முடிப்பீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்துல பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. ஆபரண சேர்க்கை உண்டாக பெறும். அதிக விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை குறைந்த விலைக்கு கேட்கிறார்களே அப்படின்ற கவலையும் அகலும். பூமி விற்பனையில் வரும் லாபத்தை கொண்டு தொழிலை விரிவு செய்ய முயற்சிப்பீங்க.
எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற வாய்ப்புகளும் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க.
உறவுகள் வருகையால சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கத்தான் செய்யும். சிறப்பான பொதுஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் எதிரிகளிடம் இருந்து விலகி இருக்கிறதும் நல்லது. தங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடிய வகையில இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். சுக சௌகரியங்கள் அதிகரிக்க செய்யும். சுப செய்திகளால மனம் மகிழும். பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். சுபகாரிய நிகழ்வுகள் மூலமாக இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தால தன லாபம் அதிகரிக்கலாம். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவுங்க. மனைவியின் பேச்சை கேட்க நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது ரொம்ப நல்லது. வியாபாரத்துல போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால வசதிகள் பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றத்தை காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சமாதானமாக பேசுவது நல்லது. அதே போல போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பெறுவீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சிரமமான காலம் அப்படின்னு சொல்லலாம். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படக்கூடிய முயற்சிகளில் வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல வளர்ச்சியும் உருவாகும். மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள் கிடைக்க பெறுவீங்க. அதே போல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். தங்களுக்கு மிகுந்த அனுகூலமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பல வழிகள்லையும் தனவரவு ஏற்படும். மேலும் எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவால மனம் மகிழும். பொருளாதார நிலைகள் திருப்திகரமாகவே இருக்கும். எந்த காரியத்தையும் திறம்பட செய்வீங்க. தங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கவும் செய்யும். அதன் காரணமாக தங்களுடைய பணி இலக்கையும் நீங்க அடைவீங்க. சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடும் உயர் பதவி கிடைக்கப்பெறும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் கிரகிப்பு தன்மையால தங்கள் கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பழைய கடன்கள் விரைவில் வசூலாகும். தங்கள் சகோதரரணி நடவடிக்கைகள் தங்களுக்கு எரிச்சலூட்டலாம். அதனால கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள், புத்திர பாக்கியம் ஆகியவற்றால் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். மகான்களின் ஆசியும் புதிய தொடர்பு நன்மைகளும் ஏற்படுத்தலாம். போட்டி பந்தயங்கள்ல வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. திடீர் பயணங்கள் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படும். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றி பெறும். காலம் கனிந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு பணியில உள்ளவர்களுக்கு அதிகாரிகள் ஆதரவால பணி உயர்வு நினைத்தபடி கிடைக்கும். சில நேரங்கள்ல சுறுசுறுப்பான நிலை நிலவும். விரிவாக்கங்கள் செய்யறதுனால தொழில நல்ல வளர்ச்சி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். பெரியவர்கள் ஆசையால நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். வீட்டில் திருமண வைபவங்களை எதிர்பார்க்கலாம். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவும் வரும். புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது.